2024 group 4 question. தன்னலமற்ற சேவைக்காக ராவ்சாகிப் 1926லையும், ராவ் பகதூர் 1930லையும், திவான் பகதூர் 1936 இந்த மூன்று பட்டங்களையும் பெற்றவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, 10ஆம் வகுப்பு சமூக அறிவியலில் 10வது பாடம் தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள் அப்படிங்கிற பாடத்தில் ரெட்டைமலை சீனிவாசன் அப்படிங்கிற தலைப்பின் கீழே கொடுத்துருப்பாங்க. ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடினவர் தான் ரெட்டைமலை சீனிவாசன். அவருடைய தன்னலமற்ற சேவைக்காக 1926ஆம் ஆண்டு ராவ் சாஹிப் அப்படிங்கிற பட்டத்தையும், 1930ஆம் ஆண்டு ராவ் பகதூர் அப்படிங்கிற பட்டத்தையும், 1936ஆம் ஆண்டு திவான் பகதூர் அப்படின்னு மூன்று பட்டங்களால் அவர் சிறப்பு செய்யப்பட்டார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவருடைய சுயசரிதையான ஜீவிய சரித்திர சுருக்கம்ங்கிறது 1939இல் வெளியிடப்பட்டது. இதுதான் முதன் முதலில் எழுதப்பட்ட சுயசரிதை நூல்களில் ஒன்றாகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த மூன்று பட்டங்களையும் பெற்றவர் யார் அப்படின்னா இரட்டைமலை சீனிவாசன். சிலபஸில் ஆறாவது பகுதி தமிழ்நாட்டோட வரலாறு பண்பாடு அப்படிங்கிறதுல தமிழ்நாட்டின் பல்வேறு சீர்திருத்தவாதிகள் அப்படிங்கிற தலைப்பின் கீழே இந்த மாதிரி கேள்விகள் கேட்பாங்க.